ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. صدق الله العظيم. பிரியமான சகோதரர்களே, ஜன்னத்து இந்த கதவை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒட்டுமொத்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஈமான் கொண்ட சகோதரர்களுக்கு ஒருவரை ஐடியலாக காட்டுகிறார். யார் எடுத்துக்கலாம் ஐடியலா? யார் எடுத்துக்கலாம்? சும்மா சொல்லுங்க, யார் வச்சுக்கலாம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுக்கலாம். ஒரு முன்மாதிரியாக நபியை வைக்கலாம். இப்படிதான் வைக்கணும் இல்லையா? ஆனா ஒரு இடத்துல குறிப்பாக சகோதரிகளுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். அல்லாஹ் கூறுகின்றான், ضرب الله مثلا للذين آمنوا. அல்லாஹ் ஈமான் கொண்ட ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒருவரை ஆக்கியிருக்கிறேன். ஒட்டுமொத்த ஈமான் கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன செஞ்சிருக்கிறேன்? ஒருவரை முன்மாதிரி ஆக்கியிருக்கிறேன். இம்ரா, ஒரு பெண்ணை. யாராக்கியிருக்கிறேன்? ஒரு பெண்ணை. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நினைச்சோம்? ரசூலுல்லாஹ். நபியும் முன்மாதிரி தான். ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? இம்ரா, பெண்ணை. அப்ப யார் பெண்ணா இருக்கலாம்? உலகத்திலே கண்ணியத்திற்குரிய பெண்கள் யாராக இருக்க முடியும்? சொல்லுங்க சார்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெண். வேற யார்? நபிமார். அது காரணம் நபியுடைய தாயார். ஒண்ணு நபியுடைய தாயார், நபியுடைய மகளார், நபியுடைய உறவினர்கள், இப்படி இருக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் அல்லாஹ் ஒரு ஷாக்கான விஷயம் சொல்றான். ஃபர்ஸ்ட் படிச்சோம்னா ضرب الله مثلا للذين آمنوا, ஈமான் கொண்ட எல்லோருக்கும் ஒரு ஐடியலாக முன்மாதிரியாக ஒருவரை ஆக்கியிருக்கிறேன். யாரது? இம்ரா, பெண்.
சரி, பெண்ணில் நம்ம என்ன நினைக்க தோணும்? நபியுடைய மகளோ, நபியுடைய தாயோ, தந்தை, குடும்ப பெண்ணோ, மனைவியோ நினைக்க தோணும். ஆனா இங்க என்ன சொல்றா தெரியுமா? இம்ரஅத ஃபிர்அவுன், ஃபிர்அவுனினுடைய மனைவியை என்று சொல்றான். ஃபிரௌன் யார்? மிகப்பெரிய அரக்கனாக இருந்தவன், மிகப்பெரிய அரக்கனாக இருந்தவன், கடுங்கோல் ஆட்சியாளன். அவனுடைய ஆட்சியை கண்டு எல்லா மக்களும் அலறி பயந்தவர்கள். அவன் சொன்ன வார்த்தை என்ன? அன ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் கடவுளிலேயே மிகப்பெரிய கடவுள்னு சொன்னான். ஆனா இங்கே அல்லாஹ் யாரை குறிப்பிடுறான்? இம்ரஅத ஃபிர்அவுன். யாரு? ஃபிர்அவுனுடைய மனைவின்னு சொல்றான். சகோதரிகளே, அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும். ஃபிர்அவுன் கொடுங்கோலானவன். அவன் நினைத்ததெல்லாம் என்னவென்று சொன்னால், எப்படியேனும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாவத்தை, அழைப்பு பிரச்சாரத்தை முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செஞ்சான். அல்லாஹ்வுடைய ஒரு நியதி என்ன தெரியுமா? எவன் இஸ்லாத்திற்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரனாக அழிப்பதற்கான திட்டம் போடுவானோ அவனை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சர்வசாதாரணமான ஆளுகளை வச்சு அழிச்சிடுவான். ஹாமானும் மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்தான். அவனை எப்படி செஞ்சான்? நம்ரூதை அல்லாஹ் என்ன செஞ்சான்? நொண்டி கொசவை மூக்குல விட்டு ஆட்டி கொல்ல வச்சான் இல்லையா? அப்ப ஃபிரௌன் மிகப்பெரிய அன ரப்புக்குமுல் ஆலா, நான் பெரிய கடவுள்னு சொல்லிட்டு இருந்த ஃபிரௌனை அல்லாஹ் என்ன செய்யறான்? எந்த கொள்கை கோட்பாடு அவனுக்கு பிடிக்கலையோ அதே கொள்கை கோட்பாட்டை அல்லாஹ் ஃபிரௌனுடைய பெட்ரூமுக்கே கொண்டு போய் விட்டான். எங்க கொண்டு போய் விட்டான்? யாருப்பா பெட்ரூம்ல? அவர்களுடைய மனைவியாக இருக்கக்கூடியவர்கிட்ட. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதனுடைய விளைவு பல்வேறு விதமான நெருக்கடிகளை செய்யறான். பிசிக்கல் டார்ச்சர், மென்டல் டார்ச்சர், வெறி நாய்களை அவருடைய அறைகள்ல விடுறது, விஷ ஜந்துக்களை, பாம்பு போன்ற விஷத்துக்களை விடுறது, ரூமில் அடைச்சி வைக்கிறது. யாரு? யாரத்தா?
ஃபிரௌனுடைய மனைவி.
ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாவை. ஒரு அரசி இல்லையா? அவங்க எதுக்கு துன்பப்படுறாங்க?
இஸ்லாத்தை
அவங்க நினைச்ச எப்படியான இருக்கலாம் இல்லத்தா? ஒரு இன்னைக்குள்ள ஒரு பலகீனமான ஈமான்ல குறை இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, அவன்கிட்ட ஒரு நடிகன் வந்து அப்ரோச் பண்றான்னு வைங்க, பணம், காசு, பொருளாதாரம், பங்களா இருக்கு, என்ன செய்ய தோணும்? அப்புறம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம், இவ்வளோ பெரிய ஆளு என் குடும்பத்துல பார்த்து கட்டி வச்சா கூட என்னத்தையோ கட்டி வைப்பானுங்க, அங்கே பாரு பென்ஸ் காரு, ராயலான வீடு, இன்கம் இவ்வளோ, தோணுமா இல்லையா சார்? தோன்றனால தான் நிறைய பேர் போறாங்க.
இங்கே அப்படி ஆப்போசிட், அரசருடைய மனைவி ஈமான் கொண்டதுனால ரூம்ல எல்லா விதமான விஷயங்களையும் போடுறான். போட்டுட்டு என்ன செய்யறாங்கன்னு திறந்து பார்க்கும்போது அதே விஷ ஜந்துக்கள் ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்கு. வெறி நாயும் சொறி நாயும் பசித்த நாய்களையும் அறையில விடும் பொழுது கடித்து கொதறும் என்ற எண்ணம் யாருக்கு?
ஃபிரௌன்.
ஃபிரௌனுக்கு. ஆனா திறந்து கதவை பார்த்து என்ன செய்யுது? அந்த வெறி நாயும் சொறி நாயும் ஓரமா உட்கார்ந்துருக்கு. அல்லாஹ் காப்பாற்றினான். விஷஜந்துக்கள் பாம்புகளும் பல்லிகளும் நெட்வா குழிகளும் என்னென்னமோ இன்னும் என்னென்ன இருக்கு அதெல்லாம் தூக்கி போட்டான். அவங்க எல்லாம் சீண்டி கொண்டு எட்டி பார்க்கறான் கதவை திறந்து, அதுக்கெல்லாம் என்ன செய்யுது? ஓரமா உட்கார்ந்துருக்கு. இன்னமும் என்ன செய்யும் அவனுக்கு எரிச்சல் அதிகமானது.
கோபம் அதிகம்.
ஒரு கட்டத்திலே ஃபிரௌன் என்ன செய்யறான்னு சொன்னா, நீண்ட வரலாறு, ஆசியாவை கயிறால் கட்டி, அவங்க யாரு ஃபிரௌனுக்கு?
மனைவி.
நம்ம மனைவியை நேசிக்கிறதை விட அதிகமா நேசித்தவன் ஃபிரௌன். டியரஸ்ட் ஒய்ஃப், நியரஸ்ட் ஒய்ஃப், பிரியமான மனைவி. அவள் கொண்ட கொள்கை அவனுக்கு பிடிக்கல. கையும் கால்களும் கட்டப்பட்ட ஒரு அரச சிம்மாசனத்துல உட்கார வச்சு சொல்றான், உனக்கு லாஸ்ட் வார்னிங் பண்றேன், நீ ஒண்ணு இஸ்லாத்தை விட்டு வந்துரு, மூசாவுடைய கடவுளை நம்புவதை விட்டு நீ வெளியே வந்துரு, இல்லைன்னு சொன்னா உன்னை அணுவணுவாக சித்தரிக்கக்கூடிய, சித்திரவதை செய்யக்கூடிய கொடுங்கோலான அரச சபையில இருக்கக்கூடிய அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, கொடுமைப்படுத்துறவங்கள சரி தெரியல, ஒரு கொடுங்கோலர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி கை காலெல்லாம் கட்டப்பட்டு இருக்கு. ஆசியாடம் சொல்கிறான், லாஸ்ட் வார்னிங், நீ என்ன செய், மூசாவுடைய கடவுளை ஏற்பதை நான் மறுக்கிறேன்னு சொல்லிடு, இல்லைன்னு சொன்னா பயமுறுத்துறான். அணு அணுவாக சிலுவை அறையிலே நீ அறைக்கப்படுவாய், ஆணிகள் என்ன செய்யப்படும், உடைய அழகான கன்னத்திலும் கண்ணிலும் தலையிலும் நெஞ்சுகளிலும் வயிறிலும் ஆணிகள் அடிக்க நான் உத்தரவிடுவேன். என்ன சொல்றேன்? ஆசியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அல்லாஹ்விடத்திலே துவா, கையும் கட்டப்பட்டிருக்கு, அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறாங்க. சகோதரிகளே, கவனத்தை எதிர்பார்க்கிறேன், கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க. இப்னு கசீர் போன்றவர்களுடைய தஃசீர்கள் எழுதப்பட்டது. என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய, அல்லாஹ் என்னை எப்படியும் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான், இப்படி கொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது என் நாவு தவறி ஏதேனும் ஒரு ஷிர்கினுடைய அல்லது வெக்ஸினுடைய வார்த்தைகள் வந்துவிடக்கூடாது, ஆகையால் அல்லாஹ்வே என்னுடைய ரூஹை இப்பொழுதே கைப்பற்றி விடு என்று துவா செய்கிறாங்க. துவா செய்கிறது எப்படி துவா செய்கிறாங்கன்னு சொன்னா, அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ஆசியா அம்மையார் சொன்ன வார்த்தை, இது காலத் ரப்பி ஆசியா அவர்கள் துஆ, ரப்பி இப்னிலி, எனக்காக ஆக்கு, இந்த பைத்தன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்திலே எனக்கு ஒரு வீட்டை ஆக்கித்தா ரப்பேங்கிறாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா என்ன சொல்லலாம், நான் மறுக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா எங்க இருக்கிறாங்க அவங்க? உலகத்தின் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. அரச மாளிகை எப்படித்தான் இருக்கும்? பவர்ஃபுல் கண்ட்ரி மிஸ்ர். அன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா வரையும் அவங்களுடைய ஆட்சி நடந்து கொண்டு இருந்துச்சு. ஒரு பவர்ஃபுல் மேன், ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரி, செல்வ செழிப்பான நாடு. அவருடைய மாளிகை எப்படி இருக்கும்? ஆனால் அவர்கள் கொண்ட ஈமானிலே உறுதிமிக்க தன்மை இருந்ததுனால என்ன சொல்றாங்க? அல்லாஹ் எனக்கு இந்த வீடு வேண்டாம், இந்த மாட மாளிகை வேண்டாம், எனக்கு என்னதா என்னதா சொர்க்கத்துல ஒரு வீடு. அல்லாஹ் பதிவு, நான் சொல்லக்கூடிய வசனம் எல்லாம் குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டது. சூரா அத்-தஹ்ரீம் அத்தியாயம் 66 வசனம் 11 அல்லாஹ் கூறுகிறான். துஆ செய்தனுடைய விளைவு அல்லாஹ் அதுக்கு பிறகு ஒரு ஆசை, வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன், யா அல்லாஹ் கொடுமையாக இருக்கக்கூடிய ஃபிரௌனை விட்டும் என்னை காப்பாற்று, வஅமலி அவருடைய செயலை விட்டும் காப்பாற்று, ரொம்ப கொடுமைப்படுத்துற அல்லாஹ்வே. வனஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன், யா அல்லாஹ் அநியாயக்கார சமூகத்தினுடைய தீமைகளை விட்டும் என்னை காப்பாற்று துஆ செய்றாங்க. அல்லாஹ்வுக்கு அந்த துஆ ரொம்ப பிடிச்சு போச்சு. அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? இவருடைய உடல் இங்கு இருக்கும் பொழுதே ரூஹை அல்லாஹ் மேல கைப்பற்றிட்டான். ரூஹ் என்ன செஞ்சிருச்சு? மேலே வானத்தின் பக்கமாக போயிடுச்சு. தஃப்சீர் எழுதக்கூடியவர்கள் எழுதுகிறார்கள், அவருடைய ரூஹ் வானத்திலே போகும் பொழுது அல்லாஹ் அந்த ரூஹை அழகான முறையிலே எடுத்துக்கொண்டு அல்லாஹ் அந்த ரூஹை பார்த்து சொல்றான், ஆசியா, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே இருந்த ஆசியா, எப்படியெல்லாம் உன்னை துன்புறுத்தினான் ஃபிரௌன், நான் பார்த்தேன். இன்னைக்கும் நமக்கு கொஞ்சம் சில சமயங்கள் பிரச்சனை வரும்பொழுது வெக்ஸ் ஆகாதீங்க சகோதரிகளே, சகோதரர்களே. அந்த வெக்ஸுக்கு பின்னால், அந்த பிரச்சனைகளுக்கு பின்னால் மிகப்பெரியதோ நற்செய்தி இருக்கலாம் ஆசியாவை போன்று. சகோதரிகளே, அல்லாஹ் சொன்னா, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் பார்த்தேன், உலகத்தில் நீ கஷ்டப்பட்ட இல்லையா ஆசியா, இதோ உன்னுடைய ரூஹ் வானத்தின் பக்கமா வந்திருக்கு. நீ உலகத்திலே வாழும் பொழுது உலகத்திலேயே மிக கெட்டவன் ஃபிர்அவுனுடைய மனைவியாக இருந்தாய். ஆசியாவே, இன்று நீ என்னிடம் வந்திருக்கிறாய். நீ பட்ட கஷ்டமும் நீ பட்ட கஷ்டத்தினுடைய நிலையிலே பொறுமையாக இருந்ததும் நீ உன்னுடைய ஈமானிலே உறுதி கொண்டவளாக இருந்ததுடைய விளைவு ஆசியா, உலகத்திலே கடுங்கோலானவனுடைய மனைவியாக இருந்தாய், இன்று என்னிடம் வந்திருக்கிறாய். நான் உனக்கு சொர்க்கத்திலே இடம் தருகிறேன். இங்கும் நீ ஒருவருடைய மனைவியாக இருக்க போகிறாய். யார் என்று தெரியுமா ஆசியாவே? அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரது? அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே கடுங்கோல் ஆட்சியாளனை மனைவியாக இருந்த ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே இப்பொழுது யாருடைய மனைவி? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. ஆக ஆசியாவினுடைய அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ அல்லாஹ்வுக்கு பிடித்தது. ஆசியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொள்கையிலே உறுதி மிக்கவர்களாக இருந்த அந்த உறுதி அல்லாஹ்வுக்கு பிடித்தது. ஆசியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் பொறுமை காத்தது அல்லாஹ்வுக்கு பிடித்தது. அவருடைய துன்பங்களும் துயரங்களும் வரும்பொழுது அல்லாஹ்விடத்தில் உதவி தேடியது அல்லாஹ்வுக்கு பிடித்தது. ஆகையினால் ரப்புல் ஆலமீன் ஆசியா அவர்களை, ஒரு கொடுங்கோலனுடைய மனைவியை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், இது அல்லாஹ்வுக்கு பிடித்ததனால் தான் ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஈமான் கொண்ட சகோதரனுக்கும் சகோதரிகளுக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னா, ஆசியாவினுடைய வாழ்க்கையிலே அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகியது ஒரு முன்மாதிரி இருக்கிறது, ஒரு ஐடியல் இருக்கிறது. ஆகையால் இது போன்ற ஈமான் உங்களிடமும் வர வேண்டும். யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை ஏற்றோம் என்று சொல்கிறார்களோ அத்துணை பேர்களிடத்திலும் இந்த உறுதிமிக்க ஈமான் இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் நமக்கு காட்டிக் கொடுக்கக்கூடிய வழிமுறை. அப்படியாப்பட்ட ஈமானை பெறக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் நம் சகோதரிகளையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரி மட்டுமாக. வஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.